சீமான் வந்து தன்னை சூப்பர் ஸ்டார்னு சொல்லி
இல்லைங்க, மண்ணுங்க அவர் எல்லாம்.
சீமான் தான் நான் சொல்லிக்கலாம் சூப்பர் ஸ்டார்னு. அவர் சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது.
இவர் சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் இவன் அவனை பற்றி அவன் தான் பேசிக்கணும். இப்போ என்னை பற்றி நான் பெருமையாக பேசிக்கலாம் இல்லையா? அது மாதிரி அவனை பற்றி அவன் பெருமையாக தான் பேசிக்கணும்.
சீமான் வந்து அவர் ஒரு அரசு தலைவருக்கு தகுதி இல்லாத ஆள்.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து தன்னை ஒரு அரசியல் சூப்பர் ஸ்டார் என்றது போல வந்து இப்போ நடுவில் மாவீரர் தினத்தன்று அந்த நடந்த நிகழ்ச்சியில பேசியிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
சீமான் தான் நான் சொல்லிக்கலாம் சூப்பர் ஸ்டார்னு. அவர் சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது. அவர் ஒரு அரசியல்வாதி. அவரும் அரசியலில் இறங்கி போராட்டம் பண்ண, களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணுறதுக்காண்டி அவர் சூப்பர் ஸ்டாரில் இறங்கி ஏற்றுக்க மாட்டாங்க சார். கண்டிப்பாக அவர் இன்னும் நிறைய வருஷம் மேலே ஆகணும். அவர் இன்னும் எம்எல்ஏ சீட்டு வாங்கணும், எம்பி சீட்டு வாங்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து அங்கீகாரம் பெறணும் கட்சி. அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா அப்படி இருந்து ரொம்ப வருஷம் விடுதலை சிறுத்தை லேட்டஸ்ட்டாக தான் இப்போ வந்து அங்கீகாரம் பெற்றாங்க. 2 எம்பி வாங்கி இப்போ ஒரு 4 எம்எல்ஏ வாங்கி அவங்க அங்கீகாரம் பெற்றாங்க. ஆனால் அதுபோல் அவர் அங்கீகாரம் முதல்ல பெறட்டும். தேர்தல் மத்திய தேர்தலில் இருந்து ஒரு அங்கீகாரம் முதல்ல இது வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சின்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் வாங்கினா தான் இன்னும் நல்லா பேசலாம் சார். சீமான் வந்து இப்போ அரசியலில் வந்துட்டு சில கட்சி ஆரம்பிக்கிறவங்கள சில தலைவர்களை வந்து எதிர்த்து பேசுகிறாரு, போராட்டம் பண்ணுறாரு, அதெல்லாம் சில விஷயத்துங்களை குரல் கொடுக்குறாரு, வரவேற்கத்தக்கதான். ஆனால் அரசியலில் நான் வந்து சூப்பர் ஸ்டார் சொல்கிறது அதை ஏற்றுக்க முடியாது. கண்டிப்பாக அவருடைய சீனியாரிட்டியில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கட்சியில் ஆரம்பித்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அதனால் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் சொல்கிறது எதுவும் முடியாது. ஆனால் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, எது நடந்தாலும் தட்டி கேட்குறாரு, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, பொதுக்கூட்டம் பேசுகிறாரு, எதனா ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாரு, அதில் வரவேற்கிறோம். ஏன்னா பொதுமக்கள் எதனா பிரச்சனைனா அவர் வந்து குரல் கொடுக்கும்போது அதில் வரவேற்கிறோம். தன்னை ஒரு சூப்பர் ஸ்டார் சொல்கிறதுல வந்து அதை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நிறைய இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பார்க்கணும் ஒரு அரசியலில். அரசியலில் எவ்வளோ பேர் வந்து அவங்க முன்னாடி வந்தவங்களாம் காணாத போயிட்டாங்க. அதனால் வந்து இவர் இன்னும் நிறைய பார்க்கணும், நிறைய வருஷம் ஆகும். இந்த 2026 2026 2031 அரசியல் வந்தால் கூட அவர் வந்து சிஎம் ஆகிறதுக்குலாம் சான்ஸ் இல்லை. ஏதோ கூட்டணி கட்சி வச்சு தான் சீட்டுகள் வரலாம், கொஞ்சம் மெஜாரிட்டி கொஞ்சம் கிடைக்கும். மற்றபடியில் அவர் அரசியலில் சூப்பர் ஸ்டார்லாம் துளி கூட ஏற்றுக்க முடியாது. ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து காணாம போயிட்டாங்க. இவரும் ஒரு 10 வருஷமாக இருக்கார் களத்தில். இருந்தாலும் அவர் கொஞ்ச நாள் ஆகும் கொஞ்சம் அரசியலில் வந்து நல்லா பேர் எடுக்க நிறைய விஷயங்கள் இன்னும் பண்ணணும். அவர் நிறைய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், நல்ல விஷயத்துக்கு குரல் கொடுக்கணும். அதெல்லாம் பற்றி பண்ணால் தான் அவர் வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க.
அதாவது முதல்ல வந்து சினிமா உலகத்துக்கு வராங்க, வந்து அதில் நுழையிறதுக்கே அவன் அவன் காலில் விழுந்து வராங்க. வந்துட்ட பிறகு அரசியல் நுழையிறானுங்க. நுழைஞ்சிட்ட பிறகு நான் தான் அந்த தமிழ்நாடு எனக்கு தான் சொந்தன்ற மாதிரி கொண்டாடுறானுங்க. ஒரு அரசியல்ன்றது நிறைய பாரம்பரியம் இருக்குது. இன்றைக்கி காமராஜ், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் கூட நாட்டு மக்கள் நல்லது செஞ்சுக்கிருக்காரு. என்ன அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. அவங்களாம் வந்து ஒரு சினிமாவில் இருந்தாலும் எம்ஜிஆர் ஒரு அரசியலில் வந்து தான் வந்தார்.
அதேமாதிரி கலைஞர் வந்து அண்ணா வழியில் பெரியார் வழியிலேருந்து நிறைய நல்ல விஷயங்களை பண்ணார். அவரும் 13 ஆண்டு காலம் எம்ஜிஆர் தனித்து நின்னா கூட போராடி அவர் சிஎம் ஆகிட்டு இன்றைக்கி அவங்க பையன் சிஎம் ஆகிறார் இல்லையா? இது காரணம்னா அவனோட உழைப்பு. சினிமாக்கே அவன் காலை கையை பிடிச்சி சேர்றவன் இன்றைக்கி வந்து நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுறான். இவர் சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன இவன் அவனை பற்றி அவன் தான் பேசிக்கணும். இப்போ என்னை பற்றி நான் பெருமையாக பேசிக்கலாம் இல்லையா? அது மாதிரி அவனை பற்றி அவன் பெருமையாக தான் பேசிக்கணும். எந்த சூழ்நிலையும் அவங்களாம் வந்து அரசியலை வந்து நிற்க முடியாது. இதை நான் சொல்ல, என்ன மாதிரி எவ்வளோ பேர் உள்ளே இருக்கிறது அதுதான். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணுறேன்னா ஏதாவது ஒரு உன்னோட பரம்பரை ஏதாவது ஒன்று அதில் இருக்கணும். உங்கள் அப்பனோ இல்லை உங்கள் பாட்டனோ அந்த மாதிரி எதனா ஒன்று இருந்தால் தான் நீ அரசியல் நுழைஞ்சு ஜனம் வந்து ஏற்றுக்குவாங்க. ஒன்றுமே இல்லாத அங்கே போய் இங்கே போய் கடைசியில் வந்து தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆனோன்னா அரசியல் சாதாரண ஒரு விஷயமும் கிடையாது. எவ்வளோ பெரிய முதலெல்லாம் இருக்குது. காங்கிரஸ் வந்து முன்னாடி ஒரே ஒரு வருஷம் தான் அண்ணா கிட்ட தோத்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் 13 ஆண்டு காலம் அரசியல் அவர் தான் சிஎம் 13 ஆண்டு காலம் இருந்தார். ஆனால் திமுகன்ற ஒரு கட்சி இன்றைக்கும் நிற்கிது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும். இவங்கெல்லாம் சந்திக்க மாட்டானுங்க. ஏதோ பணம் வருது, கட்சின்னு ஒன்று ஆரம்பித்து அதுலேருந்து பணம் வருது, அந்த பணத்துக்காக டம் கட்டி பேசிக்கிறாங்க. இதுதான் உண்மை.
இப்போ ஏன் அவர் வந்து தன்னை சூப்பர் ஸ்டார்னு ஒப்பிட்டாருன்னா, இப்போ நடுவில் போயிட்டு ரஜினிகாந்த் அவர்களை போய் சந்திச்சிருந்தாரு. அதனால வந்து இப்போ திமுகவினர் கூட தான் வந்து அவங்களுடைய நிகழ்ச்சிகளை ரஜினிகாந்தை கூப்பிட்டுக்கிறாங்க, கூப்பிட்டு வச்சு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறாங்க. நான் வந்து போய் சந்திச்சதே வந்து என்ன சங்கின்லாம் சொல்றாங்க, அப்ப நீங்களா யாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு.
அவர் கேட்டவொடனே அவர் சூப்பர் ஸ்டாருன்றாரு. அதான் ஒவ்வொருத்தருக்கு நினப்பு பொழப்பு கிடக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிக்காக தான் இதெல்லாம்.
அதாவது சீமா வந்து அவர் ஒரு அரசியல் தலைவருக்கு தகுதி இல்லாத ஆள் அவர் இல்லையா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவரோட பேச்சு எப்படி, நடவடிக்கை எப்படி இருக்குது? ஒரு ஸ்டேஜ் ஆன்றது ஆன்றது ஓன்றது இதெல்லாம் ஒரு அரசியல் தகுதி கிடையாது. தகுதி இல்லாத ஆள் அவர். பணம் வரணும், ஜனத்தை வச்சு உறுப்பினர் சேர்த்துன்னு பணத்தை சம்பாதினாங்கண்டி அவர் வந்து தமிழ்நாடு வந்து மக்களுக்கு நல்லது பண்ண முடியாது, வரவும் முடியாது, நல்லது பண்ணவும் முடியாது. அவர் இருந்தால அவர் தான் நான் தான் தமிழன் தமிழன் தமிழன்றார். மித்தெல்லாம் யார்? சரி, நீ இப்போ கலைஞரை நீ பேசுகிற தமிழ் கலைஞர் அதுக்கு முன்னாடி ஏன் அவரை வாத்தி பேசுனா? ஆரம்பமே பேச வேண்டியதுதானே. எல்லா தலைவரும் சொல்கிற விஜய் திட்ட விஜய் தம்பின்னா ஆரம்பத்தில் என் தம்பி வரட்டுன்னா, இப்போ தம்பி வந்தவொடனே அவர் எழுத்து பேசுகிற. என்ன இது ஒரு அரசியல் தலைவரோட தகுதியாக இது?
அதுதான் இப்போ வந்து அவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் வந்து முரண் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ரஜினி அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்பொழுது தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து இப்போ போய் அவர் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு பேசு பொருளாச்சு.
சந்திச்சு வந்தால் அவருக்கு ஒரு ஆதரவு வேணும். இப்போ ரஜினி இப்போ சந்திச்சேன்னா ரஜினி ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க?
அண்ணன் செஞ்சாருன்னு அவங்க போடுவாங்க. அவர் ரஜினிக்கும் விஜய்க்கும் கொஞ்சம் வேறுபாடு, கருத்து வேறுபாடு இருக்குல்ல. இவர் முன்னாடி வந்துட்டார். இவர் அரசியல் வரேன்னு சொன்னார் ரஜினி, வரல, பயந்துட்டு வரல. இவர் துணிஞ்சு வந்திருக்காரு. இவர் வயது முன்ன இவர் அரசியல் காட்சி தான்.
அதாவது தேவையில்லாமல் அவரெல்லாம் வளைக்க வேண்டாம். அவர் தொழில் அவர் பார்க்குறாரு, இவர் தொழில் இவர் அரசியலை இவர் பார்க்கணும். யாரையும் சார்ந்து பேசக்கூடாது, தப்பு அது.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க?
நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்போ நம்ம தெரில, கொஞ்சம் அந்த கட்சியிலே நிறைய பிளவு ஏற்படுது போல இருக்கு. ஒருவேளை விஜய் வர்றதுனால அந்த இளைஞர்கள்லாம் அவர் பக்கம் போகிறாங்களோன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது.
இப்போ நாம் தமிழர் கட்சியின் ஓட்டுகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போகுது
அப்படின்னு வாய்ப்பு இருக்குது நிறைய. ஏன்னா இளைஞர்களை பிரிஞ்சு போகிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ ரஜினியை சந்திச்சுட்டு வந்ததுனால இப்போ சீமான் அவர்களையும் சங்கின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
நீங்களும் நானும் நேரில் பார்க்கலல்ல, அதை அவங்களுக்குள்ள தான் தெரியும் எதனால் அந்த சந்திப்புன்னு. தெரியாமல் இது நம்ம சொல்ல முடியும்.
ரஜினி அவர்களை சங்கின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
அதான் சொல்கிறேனே, யாரையுமே தாழ்த்தி பேசக்கூடாது, தப்பு அது.
சங்கிங்கிறது தாழ்வான விஷயம்னு நினைக்கிறீங்களா? அப்போ
அது உணர்றவங்களை பொறுத்து. தப்பாக நினச்சா தப்பாக எடுத்துக்கலாம், நல்ல விதமாக நினச்சா அந்த வார்த்தையை நல்ல விதமாக எடுத்துக்கலாம்.
சீமான் வந்து தன்னை சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருக்காரு, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, மண்ணுங்க அவரெல்லாம்.
இப்போ இங்க தமிழ்நாட்டில் வந்து பெரியாரியம் பேசுறவங்க எல்லாம் வந்து பெண் விடுதலை பத்தி, பெண் உரிமை பத்தி பேசுவாங்க. ஆனா செயல்படுத்துறது வந்து பிரபாகரன் பிள்ளைகள், வேற வாரிசுகள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
பிரபாகரன் ஃபேமிலியே போயிட்டாங்க. என்ன அப்போ போய் என்ன பண்ணார்? அப்போ எங்கே குரல் கொடுத்தாரு சீமான்?
இப்போ வந்து ரஜினி அவர்களை, ரஜினி அரசியலுக்கு வரும்பொழுது வந்து தமிழர் தான் ஆளணும்னு சொல்லி பேசினாரு.
இதுக்கப்புறம் வர முடியாதுங்க. அவர் சொல்லிட்டாரு, வர மாட்டேன், என்னால் உடம்பு முடியாது, தயவுசெய்து வேணாம், ஒதுங்கிட்டாரு. ஒதுங்கினவர்கிட்ட போயிட்டு இவரே வந்து ஏதோ எங்கள்
இல்ல அவங்க 2 மணி நேரம் பேசுனாங்க, அது சொல்லலை, அது விட்டுருங்க.
அது எனக்கு தெரில சார்.
அவர் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது தமிழர் தான் ஆளணும்னு சொல்லிட்டு நீங்க எதிர்த்து நின்று பேசுனீங்க.
அதுக்கு
இப்போ வந்து எப்படி போய் நீங்க நண்பன் சொல்லி சொல்றீங்க அப்படின்னு சொல்றாரு.
அதை தாங்க ஏசுனவரே போய் வந்து ஏன் வந்து யோசிக்காம போய் காலில் விழுற? ஏ அவ்வளோ ஏசுனீங்களே பேட்டியில் ரஜினி பற்றி, இதை வரேன் அதை வரேன் அவர் சொன்னார், ஓகே. இவர் வந்து சீமானை வந்து இந்த மாதிரி எங்களோட தலைவரை வந்து பேசினாங்க. மறுபடியும் அவங்க வீட்டு காலை எங்கே போய் விடலாம்?
அவர் ஏன் இதை இப்படி சொல்லியிருந்தாரு? இப்போ சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்களை போய் பார்த்துருந்தாரு. அவர் சினிமாவில் சூப்பர் ஸ்டார்னா அந்த மாதிரி நான் அரசியல் சூப்பர் ஸ்டார். அதனால தான் வந்து இப்போ நாங்கள் 2 பேர் மீட் பண்ணது வந்து இந்த அளவுக்கு பேசு பொருளாக ஆச்சு. நாங்கள் என்ன பேசணுங்கிறத எல்லாரும் கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க, அதே நான் சொல்லணும் அப்படின்லாம் வந்து அவர் சொல்லியிருக்காரு.
அவர் சூப்பர் ஸ்டார் என்ன, அவர் வந்து எப்பயும் அரசியல் விட்டு விலகிட்டாருங்க. ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் வந்து அவர் ரஜினிகாந்த் அரசியல் விட்டு விலகிட்டார். அரசியல் சம்மந்தமான விஷயங்கள்லாம் அவர் இப்போ எதுவுமே குரல் கொடுக்கறது கிடையாது. அவர் சினிமாவில் வந்து கவனம் செலுத்தி கொண்டிருக்காரு. இவர் சும்மா போய் வேறு எதுனா மொத்தமாக சந்திருக்கலாம், அது ஒரு பெரிய இஷ்யூவாக அவர் பேசுகிறாரு. சினிமா பொறுத்தவரை ஒரு சூப்பர் ஸ்டார், இவர் வந்து சூப்பர் ஸ்டார்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க சார். அதெல்லாம் வந்து ஏற்கக்கூடியதே கிடையாது. சில இளைஞர்கள் இப்போ அவர் ஒரு பேச்சை கேட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க. இப்போ நல்லா தான் பேசுகிறாரு, நிறைய விஷயத்த பேசுகிறாருன்னும் போது சில விஷயத்த வந்து திடீர்னு கொச்சப்படுத்தி பேசிடுறாரு சில பேரை. சில பேர் மன வருத்தம் இருக்குது. ஆனால் ஒரு நல்ல தலைவர் தான். இந்த மாதிரி தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டியது தான். அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், யார் தவறு செய்தாலும் அவர் வந்து நின்று குரல் கொடுக்குறாரு. அதை கண்டிப்பாக வரவேற்கணும்.
ஆனா இப்ப தமிழ்நாட்டுல வந்து ஒரு மாற்று அரசியல் வேணும்னு சொல்லிட்டு இப்ப தமிழ் தேசியத்தை கையில எடுத்துக்கல, இப்ப சீமான் போன்றவர்கள்லாம் வந்திருக்காங்களே.
கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வராது. அரசியல்ன்றது ஒரு நாகரிகம் வேணும். என்ன நீ முன்னாடி எப்படி இருந்துன்றதும் தெரியணும். உன்னோட அப்பா, உன்னோட தாத்தா, அது முப்பாட்டன், அது மாதிரிலாம் கணக்கு வருதுல்ல. அவங்களாம் நாட்டுக்காக என்ன பண்ணாங்கன்றது தான் வரணும். நீங்களாம் நாட்டுக்கு யார் என்ன பண்ணாங்க? இன்னைக்கு கலைஞர்லாம் வந்து அண்ணா வந்து பெரியார்லாம் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களை வாழ வைக்கணுங்க. அவங்க தான் எல்லாமே கொண்டு வந்தாங்க. இப்போ சுயமரியாதை கல்யாணம் பண்ணலாம், எல்லாம் அவங்க தானே கொண்டு வந்தாங்க. அதான் பெரியார் கேட்டாராம், அண்ணா கேட்டாராம், பெரியார் என் கட்சியில் வேணாம் கட்சி ஆரம்பிக்கும் போதும். அப்போ பெரியார் சொல்கிறாராம், சட்டத்தை உன் கையில் எடு, நான் சொல்கிறத நீ செய். அதுதான் இன்னை வரையிலும் நடந்துன்னு இருக்கு.